அனைவருக்கும் வணக்கம். PRB BUSINESS PROMOTERS பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழில் அதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். அந்தந்த ஏரியாவில் இருக்கின்ற மக்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, தூத்துக்குடி மக்கள், திருநெல்வேலி, தென்காசி, இந்த மக்கள்லாம் என்ன பண்ணால் புயலால் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து உடனடியாக அந்த ஏரியாவில் என்னென்ன வீடு இடிஞ்சிருக்கு, நம்மலாம் வந்து இப்போ நிறையா யூடியூப்பில் வந்து போட்டிருக்கோம், எந்தெந்த ஏரியாவில் வந்து வீடுகள் இடிஞ்சிருக்கு, ஓட்டு வீடுகள் எல்லாமே தரமட்டமாகி போயிருக்கு, மக்கள் வந்து வாழ்வாதாரமே இழந்து நிற்கிறாங்க. அது உடனடியாக அவங்களுக்கு வந்து அந்த நிவாரணப் பொருட்கள் கொடுத்து அந்த வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளை வந்து அங்கே இருக்கின்ற அரசு அதிகாரிகள் உடனடியாக செஞ்சு அவங்கள வந்து அந்த கஷ்டத்திலிருந்து மீட்கணும். அதுதான் மிக முக்கியமான விஷயம். ஒவ்வொரு ஊரில் போனீங்கன்னா குறைஞ்சது நாலு வீடு அஞ்சு வீடு இடிஞ்சு கிடக்கு, அந்த ஓட்டு வீடு அதெல்லாம். அதை வந்து என்ன பண்ணால் அந்த ஊரில் இருக்கின்ற பெரியவர்கள் உடனடியாக அங்கே இருக்கின்ற விஓ, தாசில்தார், கலெக்டர் வரையும் இந்த தகவலை கொண்டு போய் சேர்க்கணும். மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். எந்தெந்த வீடு வந்து இடிஞ்சிருக்கு, எந்தெந்த வீடு வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கலாம் தெரிஞ்சு உடனடியாக அதை போட்டோ எடுத்து உடனடியாக அங்கே இருக்கின்ற அரசு அதிகாரிகள்கிட்ட கொடுக்கணும். அது மிக முக்கியமான ஒன்று. கலெக்டர் வரையும் அதை கொண்டு போங்க. கீழே இருக்க அரசு அதிகாரிகள் வந்து சரிவர செய்யலைன்னா கலெக்டருக்கு, நம்ம முதலமைச்சருக்கு கூட நீங்கள் கொண்டு செல்லலாம். சரிங்களா? இது வந்து அங்கே இருக்கின்ற ஏரியாவில் இருக்கின்ற பெரியவர்கள், இளைஞர்கள், தன்னார்வலர்கள்லாம் வந்து வெகு விரைவில் செய்யணும். அப்போ நாங்கள் இங்கேருந்து வந்திருக்கோம்னா எங்களால் ஒரு சில இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் தான் தங்க முடியும், தொடர்ந்து அங்கே இருக்க முடியும். அங்கே இருக்கின்ற உறவுகள் வந்து நம்ம மக்களையும் அங்கே இருக்கின்ற கஷ்டப்படுற மக்களையும் தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து அரசு துறையிட்ட கொண்டு போய் கண் கண்காணிக்க வேண்டும். அது மிக முக்கியமான ஒன்று.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்ட வட்டம் புதுக்குடி கிராமம் முதல் முதல் கரை.
முதல் கரை.
அந்த வட்டத்துல இந்த வீடு மாதிரி இருந்துச்சு.
அம்மா பேர் சொல்லுங்கம்மா.
ஆ நாராயண வடிவு.
நாராயணன் வடிவு. அவங்க வீடு இப்போ வந்து இந்த வெள்ளத்தினால ஃபுல்லாவே இடிஞ்சிருச்சு.
ஆமா
இவங்களுக்கு வந்து அரசு அரசு துறையிலிருந்து இவங்களுக்கு வெள்ள நிவாரணம் இந்த வீடு கட்டியே கொடுக்கணும். அதுக்காண்டி நாங்கள் அரசு துறையில சார்பாக நாங்கள் அந்த கோரிக்கை வைக்கிறோம். பாருங்க, வீடு எல்லாம் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னு பாருங்க. இந்த கிராமத்துல எத்தனை வீடுமா போயிருக்கு?
சார், இந்த கிராமம் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வீடு இருக்கு.
ஆ
விழுந்து எத்தனை வீடு கணக்கெடுக்க முடியாது, நம்ம அங்கெல்லாம் பார்க்கணும் இல்லையா?
ஆமா.
எத்தனை வீடு? முந்நூறு வீடு இருக்கா அந்த கிராமத்துல?
ஆமா, புதுக்குடி கிராமம் மட்டும் சொல்றேன், அதான் முதல் கரையை சொல்லல.
ஆ ஆ இந்த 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 தெருவுல இந்த தெருவுல எத்தனை வீடு உண்டு?
ஆ, புது இந்த தெருல வந்து இது ஒரு நாலு வீடு, அங்க ஒரு நாலு, அங்க ஒரு நாலு, பன்னிரெண்டு வீடு தான் இருக்கு.
ஆ இந்த தெருவுல வந்து ஒரு நாலு வீடு இதே மாதிரி டேமேஜ் ஆயிருக்கு. சரிங்களா?
அந்த வீடு ஒண்ணு, அது என்ன நம்ம என் வீடு.
அந்த வீட்டுக்கு வாங்க, அதை கட் பண்ணி. ஆ சிறுவண்டை வட்டம்.
ஸ்ரீவைகுண்ட வட்டம் புதுக்குடி கிராமம் முதல் கரை வடக்கு காலனி. என் பேர், இந்த வீட்டுக்காரர் பேர் சண்முக சுந்தரம்.
சரி, ஐயாவுக்கு வந்து இந்த வாட்டி இந்த வெள்ளத்துல வந்து இந்த வீடு சுத்தமாவே காலி ஆயிடுச்சு.
ஆமா,
அவங்க வந்து வாழ்வாதாரமே இல்லாம இருக்காங்க. இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வெள்ள நிவாரணம் கொடுக்கணும். ரெண்டாவது வந்து வீடு வந்து புதுசா கட்டி கொடுக்கணும் அவங்களுக்கு. அரசுக்கு வந்து இந்த நாங்க கோரிக்கையா வைக்கிறோம் சார்பாக. அதனால ஒவ்வொரு நாளும் இவங்க வந்து வாழ்வாதாரத்தை இழந்து நிக்கிறாங்க. அங்கிட்டு எல்லாமே பயிர்கள் எல்லாமே அழிஞ்சு விட்டது.
ம்,
இன்னைக்கு வந்து அவங்க வந்து அன்றாட உணவு கூட ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க இந்த கிராமத்துல வந்து. பாருங்க, இந்த வீட்டுல வந்து எந்த இதுவுமே இல்லை, அப்படியே தரமட்டமாயிருச்சு.
கண்டிப்பாக அரசு வந்து இதை கவனம் செலுத்தி உடனடியாக வந்து இவங்களுக்கு நிவாரணம் வழங்குமாறும் வீடு கட்டி கொடுக்குமாறும் தாழ்மையிடம் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், சண்டியில் வருமா சார்? சண்டியில் வருமா? எதில் வரும்?
இல்லை, எல்லாத்துலேயும் போட்டுவிடும்.
லைன் போடுவீங்களா
பார்த்து மெதுவா போங்க, மெதுவா போங்க. ஆ இன்னொன்று எடுங்க எடுங்க எடுங்க
சார்? ஒன்று எடுங்க.
ஜே, நீங்க வாங்க. இங்கிட்டு நீ அங்கிட்டு நிக்கிறீங்களா? சரி, நம்ம வந்து வாட்டர் பாட்டிலு, மளிகை ஜாமான், பெட்ஷீட்டு, துண்டு, சேலை, அதே மாதிரி சிறுவர்களுக்கான ஆடை, அடுத்து வந்து மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி, இந்த மாதிரி விஷயங்களை வந்து மக்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதையெல்லாம் சிறப்பாக நாம் பண்ணோம். நல்ல ஆதரவு கொடுத்தாங்க. ரொம்ப அந்த வெள்ளம் ஏற்ப நம்ம கொண்டு போனோன்னே அந்த அவங்களுடைய கவலை எல்லாமே மறந்துருச்சு. அந்த அளவுக்கு இந்த நிவ நிவாரணப் பணிகள் இருந்தது. தொடர்ந்து வந்து என்னென்னா நம்ம அரசு துறைக்கிட்டேயே வந்து கே கேள்விப்படுது, நீங்கள் வந்து இந்த வாட்டி நல்லா ஓரளவு சிறப்பாக ஒரு குயிக்காக எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எல்லா கட்சிகளுமே இறங்கி வேலை செஞ்சு எல்லா மக்களையுமே கவர் பண்ணியிருக்காங்க. அது வந்து இன்னும் வந்து நம்ம அந்த உப்பளம், ஏரல் அந்த பக்கம் உள்ள கிராமங்களில் வந்து எல்லா மக்களையுமே நீங்கள் பார்க்கணும். ஒரு சில மக்களை வந்து நம்ம கொடுத்துட்டோம், கட்சிக்காரவங்க வந்து நம்முடைய கட்சிக்காரங்கள் அப்படின்லாம் பார்க்காம பொதுவாக வந்து மக்களை வந்து நீங்கள் வந்து எல்லா மக்களுக்கும் எங்கே ஏழ்மை நிலையில் இருக்கின்ற மக்கள் அனைவருக்குமே நீங்கள் வந்து பொருட்களை கொண்டு போய் கொடுக்கணும். அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். அங்கே போய் கள ஆய்வு பண்ணும்போது நிறையா ஊர்களில் வந்து அரசு துறைகள் வந்து அங்கே இருக்கின்ற அரசியல் கட்சிகள் வந்து அவங்க சார்ந்த சமூகம் சார்ந்த சில வேலைகளை வந்து நிறையா பண்ணிட்டாங்க. அதனால் வந்து அரசு இதில் கவனம் செலுத்தி நீங்கள் வந்து இந்த வாட்டி எல்லா மக்களுக்கும் கிடைக்கிறதுக்கு மாதிரி பண்ணுங்கள். இந்த வாட்டி அரசும் வந்து நல்ல துரிதமான வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதே மாதிரி எதிர்கட்சி பிஜேபி மற்றும் வந்து எல்லா கட்சிகளுமே துரிதமாக வேலை பண்ணிருக்காங்க. அனைவருக்கும் மனமார்ந்த PRB business promoter சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.